நண்பர்கள் அனைவருக்குமே வணக்கம். இந்த வருஷம் வந்து பொங்கல் தை திருநாள் நடக்க இருக்கிறதுனால அதுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பாக வந்துட்டு அறிவிப்புகளை தமிழக அரசு வெளியிட்டிருந்தாங்க. அதில் ஒரு சில மாற்றங்கள் வந்து ஏற்படுத்தி இருக்கிறதா ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதை பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க. முடிஞ்ச அளவு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக உடனுடனே வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழக அரசு பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரூபாய் மூவாயிரம் ரொக்க பணம் ப்ளஸ் பொங்கல் பரிசு தொகுப்பாக ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, அதுக்கப்புறம் ஒரு முழு கரும்பு,
அப்புறம் இலவச வேட்டி சேலைகள், அதுக்கப்புறம் இந்த முந்திரி பருப்பு திராட்சை அடங்கிய ஒரு பொருள் தொகுப்பு வந்து கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. இதற்கான டோக்கன் விநியோகம் அப்படின்றது அனைத்து மாவட்டத்திலையுமே வந்துட்டு டோக்கன் விநியோகம் அப்படின்றது செஞ்சுட்டு இருக்காங்க.
வருகின்ற எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு ரொக்க பணத்தை வந்து அவர் கையால் கொடுக்க இருக்காரு. அதுக்கப்புறம் அனைத்து மாவட்டத்திலுமே வந்து ரேஷன் கடையின் வாயிலாக வந்துட்டு ஒரு நாளைக்கு ஆறுநூறு டோக்கன், குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா நானூறு டோக்கன் வீதம் வந்து பொங்கல் பரிசு தொகுப்புகள் வழங்கப்படும் அப்படின்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது கூடவே வந்துட்டு நிறைய மக்கள் வந்து நான் வேற ஊரில் இருக்கேன், எனக்கு வந்து இந்த பொங்கல் பரிசு தொகுப்பை இந்த ரேஷன் கடையில் கிடைக்குமா, வாங்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை சொல்லியிருக்காங்க.
அதாவது வெளி மாவட்டத்தில் குடிபெயர்ந்து வசிச்சுட்டு இருக்கக்கூடிய ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருமே வந்துட்டு
சாதாரணமாக அரிசி பொருட்களை ரேஷன் கடைகளில் வாங்கிக்கிற மாதிரி அந்த மாவட்டத்தில் வாங்கிக்க முடியாது. உங்களோட ரேஷன் அட்டை வந்து எந்த அட்ரஸில் இருக்கோ ஸோ அங்கே இருக்கக்கூடிய ரேஷன் கடையில் மட்டும்தான் இந்த பொங்கல் பரிசு தொகுப்புகள் அனைத்தையுமே பெற முடியும் அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு டைரெக்டாக ரேஷன் கடை ஊழியர்கிட்ட போயிட்டு டோக்கன் வாங்கிட்டு உங்களோட பொங்கல் பரிசு தொகுப்புனை ஈஸியாக பெற்றுக்கொள்ளலாம். வெளியூரில் வசிக்கிறவங்க டோக்கன் விநியோகம் அப்படின்றது நடந்துட்டு தான் இருக்கும் அப்படின்றதையும் அறிவிச்சிருக்காங்க எட்டாம் தேதி ஆனாலுமே. ஸோ முடிஞ்ச அளவு சீக்கிரமாக போயிட்டு உங்களோட அந்த பொங்கல் பரிசு தொகுப்புனை பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினாலாம் தேதி வரையுமே வந்து பொங்கல் பரிசு தொகுப்புகள் வழங்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது வரையும் டைம் இருக்குது. முடிஞ்ச அளவு சீக்கிரமாக டோக்கன் வாங்கி உங்களோட ரேஷன் பரிசு பொருட்களுக்கு அனைத்தையும் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மேலும் இது போல் அரசாங்கம் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.